ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும்.
சிவனுக்குரிய விரதங்கள்ல மிக முக்கியமானது மகா சிவராத்திரி. மகா சிவராத்திரி அன்னைக்கு இரவு முழுவதும் கண் விழித்து சிவபெருமானை வழிபாடு செய்யறது மூலமா சிவனுடைய அனுகிரகத்தை பெறலாம் அப்படின்னு சொல்லுது இந்து மதம். இந்த நாளோட சிறப்புகள் குறித்து திருவிளையாடல் புராணம், கருட புராணம், கந்த புராணம், பத்ம புராணம், அக்னி புராணம் அப்படின்னு பல்வேறு நூல்கள்ல குறிப்புகள் வந்துட்டு இருக்கு. இந்த வருஷத்துக்கான மகா சிவராத்திரி எப்ப வந்துட்டு வருது, எந்த மாதிரி நாம வந்து பூஜை செய்யணும், அதாவது வீட்டிலும் சரி கோவிலிலும் சரி எப்படி இந்த பூஜை வந்து செய்ய வேண்டும், அதை பத்தின தகவலையும், எப்ப வந்து நாம விரதம் வந்து கடைபிடிக்கணும், எப்ப விரதத்தை வந்து நிறைவு செய்யணும், அதை பத்தின தகவலையும், இதனால கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன, அதிசக்தி வாய்ந்த நேரத்துல எந்த ஒரு பொருளை வைத்து நாம பூஜை செய்ய வேணும் அப்படின்ற முழு தகவலையும் பத்தி இந்த பதிவுல எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால இந்த பதிவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. இந்த பதிவை எம்பெருமானாம் சிவபெருமான வணங்கி நாம ஆரம்பிக்கலாம். அம்பிகைக்கு நவராத்திரி அப்படின்னா அப்பன் ஈசனுக்கு சிவராத்திரி விரதம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. எல்லாருக்குமே மகா சிவராத்திரி விரதம் இருக்கக்கூடிய பாக்கியம் வந்து கிடைக்காது. அவனருளாலே அவன்தாள் வணங்கி இந்த வாக்கியத்துக்கு ஏற்ப அந்த சிவனோட அருள் இருந்தால் மட்டும்தான் இந்த மகா சிவராத்திரி விரத வாய்ப்பு அனைவருக்கும் கிடைக்கும்.
மகா சிவராத்திரி மகிமை நிறைந்தது. மகா சிவராத்திரி நாளில் சிவன் கோவிலுக்கு போனா ஒரு வருஷம் முழுக்க சிவ பூஜை செய்த புண்ணியம் நமக்கு கிடைக்கும் அப்படின்றது ஐதீகம். ஒவ்வொரு வருடமும் மாசி மாதம் தேய்பிறை சதுர்த்தசி திதியில தான் மகா சிவராத்திரி விழா கொண்டாடப்பட்டுட்டு வருது. இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான மகா சிவராத்திரி விழா மார்ச் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கொண்டாடப்பட வந்துட்டு இருக்கு. அன்றைய தினம் இரவு எட்டு மணி இருபது நிமிஷத்துக்கு வந்து துவங்கி மார்ச் ஒன்பதாம் தேதி மாலை ஆறு மணி வரைக்கும் இந்த சதுர்த்தசி திதி வந்துட்டு இருக்கு. இதனால மார்ச் எட்டாம் தேதி இரவு எட்டரை மணிக்கு மேல சிவராத்திரி பூஜையை நாம செய்ய வந்து துவங்கலாம். இந்த வருடம் வரக்கூடிய மகா சிவராத்திரி மிகவுமே வந்து சிறப்பு வாய்ந்தது. ஏன் வந்து பாத்தீங்கன்னா முன்னூறு வருடங்களுக்கு பிறகு வரக்கூடிய அபூர்வ யோகங்களான நான்கு யோகங்கள் இந்த மகா சிவராத்திரியில வந்துட்டு சேர்ந்து வருது. அது என்னென்ன யோகம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த நாள்ல சுக்கிர பிரதோஷம் வருவது வந்துட்டு சிறப்பு. அது கூடவே நமக்கு வந்து சிவயோகம் வந்துட்டு வருது, சித்த யோகம், சதுர்கிரகி யோகம், இந்த யோகங்களும் இந்த நாளில வந்துட்டு வருது. இந்த நாளில சனி கும்பத்துல மூல திரிகோணத்துல அமர்ந்திருக்கிறாரு. அதோடு சேர்த்து சூரியன், சந்திரன், சுக்கிரனும் வந்துட்டு இருக்காங்க.
இது தவிர மகா சிவராத்திரி நாள்ல நம்ம முன்பே சொன்னது போல சுக்கிரவார பிரதோஷம் அப்படின்னு சொல்லப்படுற வெள்ளிக்கிழமை பிரதோஷமும் வந்துட்டு சேர்ந்து வருது. இது அனைத்துமே தற்செயலா வந்து அமைஞ்சிருக்கு. முன்னூறு வருடங்களுக்கு பிறகு கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள். இந்த நாள்ல சிவபெருமானை நாம வழிபாடு செய்யறப்போ நமக்கு பன்மடங்கு பலன் கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. மகா சிவராத்திரியும் சுக்கிரவார பிரதோஷமும் ஒன்றா இணைந்திருப்பது அப்படின்றது செல்வ வளத்தை அள்ளித்தரக்கூடிய ஒரு நாளாகவே வந்து பார்க்கப்படுது. இந்த விரதம் நாம கடைபிடிக்கிறப்போ நமக்கு அதிர்ஷ்டம், மகிழ்ச்சி, குடும்பத்துல வறுமை அப்படின்ற ஒன்னே வந்துட்டு இருக்காது, பண வரவுக்கு தடையே இருக்காது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த விரதத்தை கடைபிடித்தா வாழ்க்கையில எந்தவித குறையும் வந்துட்டு இருக்காது. இந்த விரதத்தை நாம முறைப்படி வந்து அனுஷ்டிக்கணும். முறைப்படி அனுஷ்டித்தோம் அப்படின்னா, அதாவது சிவராத்திரி விரதத்தையும் பிரதோஷ விரதத்தையும் சேர்த்து வந்து நாம கடைபிடிக்கிறப்போ நமக்கு நல்ல பலன்கள் வந்துட்டு கிடைக்கும். மாதந்தோறும் சிவராத்திரி வந்தா கூட மாசி மாதத்துல வரக்கூடியதுதான் மகா சிவராத்திரி அப்படின்னு போற்றப்படுது. சிவாய நம அப்படின்னு சிந்திப்போருக்கு அபாயம் ஒருபோதும் இல்லை அப்படின்றது நம்மளுடைய ஆன்றோர்களுடைய வாக்கு. மகா சிவராத்திரி அன்னைக்கு தம்பதிகளான கணவன் மனைவி ரெண்டு பேருமே சிவலிங்க வழிபாடு செய்தா இல்லறம் இன்பமயமாக திகழும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. தம்பதிகள் அந்யோன்ய அன்பு நிறைந்து இறைவனுடைய திருவருளால வளமோடு பல்லாண்டு வாழ்வார்கள் அப்படின்றதும் ஐதீகம்.
சிவன் அப்படின்ற சொல்லுக்கு மங்களம், இன்பம் அப்படின்னு பொருள். சிவபெருமான் வந்து பாத்தீங்கன்னா தன்னை வணங்கக்கூடியவங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய தீய எண்ணங்களான காமம், கோபம், குரோதம், பேராசை, பொறாமை இந்த மாதிரி கர்ம வினை கழிவுகளை அழிப்பவர் அப்படின்னு சொல்லப்படுது. அவரை வழிபடுபவர்களுடைய வாழ்வில நிலவும் நோய்கள், மனக்கவலை, வறுமை நிலை இது அனைத்தையுமே வந்து அறவே வந்து நீக்குவர். ஒருவர் தன்னுடைய மூன்று பிறவியில செய்த பாவங்களையும் போக்கக்கூடிய வல்லமை யாருக்கு இருக்குன்னா சிவபெருமானுக்கு தான் வந்துட்டு இருக்குது. சிறப்புகள் வாய்ந்த இந்த சிவராத்திரியை ஒளிமயமான இரவு, இன்பம் தருகின்ற இரவு அப்படின்னு சொல்றோம். ஒருவர் தன்னுடைய வாழ்வின் வினைப்பயனை அளிக்க எட்டு விதமான சிவ வழிபாட்டு முறைகளை கடைபிடிக்கலாம் அப்படின்னு புராணங்கள்ல வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதுல மிக சிறப்பு வாய்ந்ததா சொல்லப்படுவது மாசி மாதம் கிருஷ்ணபட்சம் சதுர்த்தசி திணைக்கு அன்னைக்கு வரக்கூடிய மகா சிவராத்திரி விரதம். உலகம் முழுவதுமே கடல்ல மூழ்கக்கூடிய அபாயம் ஏற்பட்ட காலத்துல அன்னை பார்வதி தேவி உலக உயிர்களுக்காக தவம் இருந்து இறைவனை வந்து பூஜித்தார். அந்த இரவு தான் சிவராத்திரி அப்படின்னு சொல்லப்படுது. பார்வதி தேவி தவம் இருந்து சிவபெருமானோட இடபாகத்துல இடம்பெற்றதும் இந்த சிவராத்திரி தினம்தான். அதாவது சிவபெருமான் அர்த்தநாரீஸ்வரரா காட்சி தந்ததும் இந்த சிவராத்திரி தினம்தான். உமாதேவி சிவபெருமானுக்கிட்ட ஆகம உபதேசம் பெற்றதும் இந்த சிவராத்திரியில தான். பாண்டவர்கள்ல ஒருவரான அர்ச்சுனன் தவம் பண்ணி சிவபெருமானுக்கிட்ட இருந்து பாசுபதம் அப்படின்ற அஸ்திரத்தை வாங்கினதும் இந்த சிவராத்திரி தான். மார்க்கண்டேயனுக்காக யமதர்மனையே சிவபெருமான் சம்ஹாரம் செய்த நாள் இந்த மகா சிவராத்திரி.
பாகீரதன் ஒற்றை காலில கடுந்தவம் புரிந்து கங்கையை பூமிக்கு கொண்டு வந்ததும் சிவராத்திரி தினத்துலதான். கண்ணப்ப நாயனார் குருவி வடிவம் லிங்க வடிவத்திலிருந்த ஈசனோட கண் மீது தன்னுடைய கண்களை பொருத்தி முக்தி அடைந்ததும் மகா சிவராத்திரி நாள்லதான். பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் லிங்க ரூபமா சிவபெருமானுடைய அருள் வழங்கிய நாளும் இந்த மகா சிவராத்திரி தினம்தான். இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த இந்த சிவராத்திரி நன்னாளில சிவனையும் பார்வதியையும் வழிபாடு செய்பவர்களுடைய அனைத்து விருப்பங்களும் நிறைவேறும் அப்படின்றது ஐதீகம். சிவராத்திரி தினத்துல நோன்பிருந்து சிவபெருமானை வழிபடுபவர்களுடைய பாவங்கள் நீங்கி முக்தி கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுது. ஆண்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டு முறை சிவராத்திரி வந்து கொண்டாடப்படுது. இதனை மாத சிவராத்திரி அப்படின்னு சொல்லுவாங்க. மாசையில வரக்கூடிய சிவராத்திரியை தான் மகா சிவராத்திரி அப்படின்னு சொல்லுவாங்க. வருஷம் முழுவதும் வரக்கூடிய சிவராத்திரியை வழிபடாவிட்டாலும் இந்த ஒரு நாள் வழிபட்டா போதும், அனைத்து நன்மைகளும் நடக்கும் அப்படின்றது ஐதீகம். அன்னைக்கு இரவு வந்து பாத்தீங்கன்னா தூங்காம கண் விழித்து மக்கள் வந்து பிரார்த்தனை வந்து செய்வாங்க. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா இந்த சிவராத்திரி விரதத்தை நாம எந்த முறையில கடைபிடிக்கணும் அதை பத்தின தகவலை வந்து தெரிஞ்சுக்கலாம்.
பல வருடங்கள் தவமிருந்து பெற்றாலும் ஒரு இரவு தரக்கூடிய பலன் சொல்லில் அடங்காதவை அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு மகா சிவராத்திரி நன்னாளில விரதம் இருந்து சிவனை வழிபாடு செய்தா ஏராளமான நன்மைகளும் பலன்களும் உண்டாக பெறும் அப்படின்றதுல கொஞ்சம் கூட சந்தேகம் வந்து கிடையாது. இப்படிப்பட்ட மகா சிவராத்திரியில என்ன செய்யலாம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யலாம். சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யறது மூலமா நம்மளுடைய ஆன்மா வந்து தூய்மையடையும். அதே மாதிரி சிவலிங்கத்துக்கு குங்கும அர்ச்சனை செய்யறதுனால நல்ல குணங்கள் பலன்களை நமக்கு சிவபெருமான் வந்துட்டு தருவார். நிவேதினம் செய்யறது மூலமா வேண்டிய வரங்கள் நமக்கு வந்து கிடைக்கும். நீண்ட ஆயுளும் கிட்டும் அப்படின்றது ஐதீகம். சிவன் கோவில்ல போய் தீபம் ஏற்றுவதனால செல்வ வளம் வந்து பெருகும். விளக்கு போடுறதுனால உங்களுடைய அறிவாற்றல் வந்து பெருகும். சிந்தை வந்து சித்தியாகும். வெற்றிலை கொடுப்பது குடும்பத்துக்கு வந்து நல்லது. மலை போல் வர்ற பிரச்சனையிலிருந்து அனைத்துமே பனி போல் விலகிவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. ஓம் நமச்சிவாய மந்திரத்துக்கு ஈடு இணை கிடையாதே அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நாள் முழுவதுமே ஓம் நமச்சிவாய மந்திரத்தை மனதுக்குள்ளே நாம உச்சரிச்சுக்கிட்டே வந்துட்டு இருக்கணும். இப்படிப்பட்ட இந்த சிவராத்திரியில நான்கு ஜாம பூஜையில கலந்துக்கிறது நமக்கு புண்ணியத்தை வந்து சேர்க்கும். அந்த நாலு ஜாம பூஜையிலும் கலந்துக்க முடியாதவங்க லிங்கோத்பவ காலம் அப்படின்னு சொல்லப்படுற அந்த நேரத்துல மட்டுமாவது சிவபெருமானை வழிபாடு செய்வது மிக மிக நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த லிங்கோத்பவ காலம் எந்த நேரம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இரவு பதினொன்றை மணியிலிருந்து நள்ளிரவு ஒரு மணி வரைக்கும் உள்ள காலம்தான் ஈசனுடைய அக்னி வடிவ காலம் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த நேரத்துல ஈசன் அக்னி வடிவமா காட்சியளிக்கிறாரு. அந்த நேரத்தை தான் லிங்கோத்பவ காலம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த நேரத்துல சிவ வழிபாடு செய்வது அப்படின்றது நமக்கு சிறப்பான பலன்களை வந்து கொடுக்கும். இப்படிப்பட்ட இந்த விரதம் இருக்கக்கூடியவர்கள், அதாவது மகா சிவராத்திரி விரதத்தை வந்து அனுஷ்டிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, மார்ச் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்துல நேரத்திலேயே எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு சுத்தமான துணி வந்து உடுத்திக்கிறங்க. விரதம் தொடங்குறதுக்கு முறையா மஞ்சள் கயிறு ஒன்றை எடுத்து கையில காப்பு வந்து கட்டிக்கிறங்க. அதுக்கப்புறமா உங்க வீட்டு பூஜை அறையில இருக்கக்கூடிய சிவனுடைய திருவுருவ படத்துக்கு முன்னாடி விளக்கு வந்து ஏத்தணும். சிவனுடைய திருவுருவ படத்துக்கு நீங்க வில்வ இலைகளால மாலை போடுவது மிகவுமே வந்து சிறப்பு. சிவனுக்கு விளக்கு ஏற்றும் போது மட்டும் எப்போதுமே வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு விளக்கு வந்து எதிரெதிராக வந்து நாம வந்து தீபம் வந்து ஏத்தணும். அது எதற்காகன்னு வந்து பாத்தீங்கன்னா சிவனுக்கு ஒன்றும் சிவனுக்கு எதிரே இருக்கக்கூடிய நந்தி தேவருக்கு ஒண்ணுமா நாம விளக்கு ஏற்றுவது மிகவுமே வந்து நல்லது. அதோடு சேர்த்து விளக்கு ஏற்றி முடிச்சுட்டு திருநீர் அணிந்து உங்களுடைய விரதத்தை அந்த நாளில் நீங்க வந்து தொடங்கிக்கலாம். அந்த நாள் முழுவதும் உபவாசம் வந்துட்டு இருக்கணும். சிவபுராணம், சிவசோஸ்திரம், சிவநாமம் உச்சரிச்சுக்கிட்டே வந்துட்டு இருக்கணும்.
சிவராத்திரி நாளில் வந்து பார்த்தீங்கன்னா சமைத்த உணவுகளை சாப்பிடாம சிவ சிந்தனையோட இருக்கணும். தண்ணீர் மட்டும் நம்ம வந்து குடிச்சுக்கலாம். வயதானவர்கள், நோயாளிகள் சமைக்காத உணவுகளா இருக்கக்கூடிய பால், பழங்கள், அவல் வந்து சாப்பிடலாம். மகா சிவராத்திரி அன்னைக்கு முழுவதும் மௌன விரதம் இருந்து மனதுக்குள்ளேயே பஞ்சாட்சரம் அல்லது ஓம் நமச்சிவாய இந்த மந்திரங்களை நீங்க உச்சரித்து வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புண்ணிய பலன்கள் வந்து கிடைக்கும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மகா சிவராத்திரி மார்ச் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை கொண்டாடப்பட இருக்கு. அன்றைய தினம் வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணியிலிருந்து சனிக்கிழமை காலை ஆறு மணி வரைக்கும்
சிவன் கோவில்ல நடைபெறக்கூடிய நாலு கால அபிஷேக பூஜைகள்ல வந்து கலந்துக்கிட்டு சிவனை வந்து வழிபாடு வந்து செய்யணும். அப்படி அபிஷேகத்துக்கு நம்மளால முடிஞ்ச பொருள்களை நாம வந்து வாங்கி கொடுக்கலாம்.
வீட்டில் மகா சிவராத்திரி பூஜை செய்கிறவங்க இரவு நேரம், அதாவது அன்றைய தினம் இரவு எட்டு மணி முப்பது நிமிஷத்துக்கு மேலே நீங்கள் உங்கள் பூஜையை வந்து தொடங்கலாம். எட்டு மணி அளவில் லிங்கம் இல்லாதவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதாவது பூஜைக்கான ஏற்பாடுகள் அனைத்தையுமே வந்து செஞ்சிருங்க. சிவபெருமானுடைய திருவுருவப்படம் இருந்ததுன்னா மலரால் அலங்காரம் வந்து பண்ணிக்கிறங்க. லிங்கம் வச்சிருக்கவங்க அபிஷேகம் வந்து பண்ணணும். தாம்பூலத்தில் லிங்கம் வந்து வைத்து பால், பன்னீர், மஞ்சள், குங்குமம், சந்தனம், விபூதி, பஞ்சாமிர்தம், இளநீர் இதனால நீங்க முறையா வந்து அபிஷேகம் வந்து பண்ணலாம். அதுக்கப்புறமா வில்வ இலைகளை வச்சு அர்ச்சனை வந்து பண்ணணும். அபிஷேகம் செம்பியறப்போ சிவாய நம, ஓம் நமச்சிவாய இந்த மந்திரத்தை வந்து உச்சரிச்சுக்கிட்டே அபிஷேகம் வந்து பண்ணணும். நெய்வேத்தியமாக தயிர் சாதம், புளி சாதம், தக்காளி சாதம், எலுமிச்சை சாதம், காய்கறி கலவை சாதம் உங்களால முடிஞ்ச அளவுக்கு நீங்க வந்து செஞ்சு படைக்கலாம். இரவு முழுவதுமே உறங்காம சிவபெருமானை நினைத்து தியானம் செய்வது நல்ல பலன் வந்து கொடுக்கும். மனதை வந்து ஒருநிலைப்பட்டு நல்ல தூய்மை வந்துட்டு அடையும். வீட்டில் சாதாரணமா இந்த பூஜை செய்ய நினைக்கிறவங்க மூன்று கால பூஜை வந்து செய்யலாம். பன்னெண்டு மணி அளவுல ஒன்று, இறுதியா பிரம்ம முகூர்த்த நேரமான நாலு மணி அளவுல வந்து செய்யணும். இதுல பிரம்ம முகூர்த்த நேரத்துல செய்யக்கூடிய பூஜை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. உபவாசம் அதாவது விரதம் இருக்க முடியாதவங்க ஒவ்வொரு பூஜை நிறைவு பெற்றதுக்கு அப்புறமாவும் பால் பழம் வந்து சாப்பிடலாம். கங்கையில நீராடினாலும் நூறு அஸ்வமேத யாகம் செய்தாலும் கிடைக்காத வரம் மகா சிவராத்திரி அன்னைக்கு உறங்காம விழித்திருந்து செய்யக்கூடிய இந்த ஒரு இரவு விரதம் தரும் அப்படின்றத நினைவுல வச்சுக்கிட்டு இந்த பூஜையை தாராளமா நீங்க வந்து கடைபிடிக்கலாம்.
மறுநாள் காலையில நீராடிட்டு
சனிக்கிழமை என்று பகல் முழுவதுமே தூங்காமல் இருந்து நாம அன்று மாலை விரதத்தை வந்து முடிக்கணும். அப்படி சனிக்கிழமை அன்னைக்கு
என்னைக்கு பகல்ல நாம தூங்கிட்டோம் அப்படின்னா அந்த சிவராத்திரி விரதம் இருந்த பலன் வந்து பாத்தீங்கன்னா முழுமையா வந்துட்டு கிடைக்காது. ஒருவர் தொடர்ந்து இருபத்தி நாலு வருடங்கள் சிவராத்திரி விரதம் இருந்து வந்தாங்க அப்படின்னா அவங்க சிவ கதியை அடைவதுடன் அவங்களுடைய இருபத்தி ஓரு தலைமுறைகளும் நற்கதி அடைந்து முக்தியை அடைவார்கள் அப்படின்றது ஐதீகம். அதோடு வந்து பாத்தீங்க அப்படின்னா அஸ்வமேத யாகம் செய்த பலனும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. வாழ்வுல செல்வம், வெற்றி இது அனைத்தையும் பெற விரும்புவோர் வந்து பாத்தீங்க அப்படின்னா வரக்கூடிய மகா சிவராத்திரி விரதம் வந்து இருக்கணும். மகா சிவராத்திரி அன்னைக்கு விரதம் இருக்கிறவங்களுக்கு நற்கதி கிடைக்கிறதோட சொர்க்கலோக பாக்கியமும் கிடைக்கும் அப்படின்றது நம்பிக்கை. முழுமையாக விரதம் வந்து கடைபிடித்தால் தீராத நோய்களும் தீரும், சகல தோஷங்களும் நிவர்த்தியாகும் அப்படின்னு சொல்லப்படுது. சிவராத்திரி நாளில் வந்து பாத்தீங்கன்னா சிவபெருமானுக்கு கரும்புச்சாறு, பால், நெய் இதால நாம வந்து அபிஷேகம் வந்து செய்யலாம். அது கூடயே வந்து பாத்தீங்கன்னா துளசி, ஜாதிக்காய், தாமரை மொட்டு, பழங்கள், இனிப்பு வகைகள், இனிப்பு சுவையுடைய பானம், தூபம், தட்சிணை இது அனைத்தையுமே நாம வந்து காணிக்கையா வந்து கொடுக்கலாம். திருமணமாகாத பெண்கள் வந்து இந்த விரதத்தை வந்து கடைபிடிக்கும் போது அவங்களுக்கு இருக்கக்கூடிய திருமண தடைகள் வந்து நீங்கி நல்ல வரன்கள் வந்து கிடைக்கும். முக்தியை அடைய விரும்புறவங்க இந்த விரதத்தை கட்டாயம் கடைபிடிக்கணும் அப்படின்னு சாஸ்திரம் வந்து சொல்லுது. புராணங்கள்ல சிவராத்திரி ஐந்து வகையா சொல்லப்பட்டிருக்கு. மகா சிவராத்திரி, யோக சிவராத்திரி, நித்திய சிவராத்திரி, மாத சிவராத்திரி. இதுல மகா சிவராத்திரி சூரியன் கும்பராசியில சஞ்சரிக்கும் காலமான மாசி மாதத்துல வரும் சிவராத்திரி அன்னைக்கு வருது. இந்த மகா சிவராத்திரி நாள்ல விரதம் இருக்கிறதும் கண் விழிக்கிறதும் சிவதரிசனம் செய்வதும் அன்னதானம் செய்வதும் மிகுந்த புண்ணியங்களை நமக்கு சேர்க்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மகா சிவராத்திரி நாளில இரவு முழுவதும் சிவாலயங்கள் வந்து திறந்திருக்கும். அனைத்து சிவாலயங்களும் இரவு எட்டுல இருந்து ஒன்பது மணிக்குள்ள பள்ளியறை பூஜை முடிந்து நடை சாத்துவது வழக்கம். ஆனா இந்த மகா சிவராத்திரி நன்னாள்ல மட்டும் விடிய விடிய கோவில் திறந்திருக்கும். ஒவ்வொரு கால பூஜைகளுமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப விமர்சையா வந்து நடைபெறும். இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த இந்த மகா சிவராத்திரி தினத்துல அனைவரும் சிவபெருமானை நினைத்து பூஜை செய்து சிவனின் அருளால் அனைத்து விதமான வளங்களும் நலங்களும் பெறணும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.